ஒரு ஊரில் ஒரு தாய், அந்த தாயுடைய மகன் இருவரும் வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி நல்லா வாழ்ந்துட்டு வராங்க. அந்த மாதிரி சமயத்தில் அவனுக்கு கல்யாண வயசு வந்ததையும் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு நல்ல பெண்ணாக தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு வருது. இந்த பையன் கல்யாணம் பண்ண அவன் வெளியில் வேலைக்கு போனதுக்கப்புறம் ஆரம்பிச்சிரு என்ன, மாமியா மருமகள் சண்டை. ஏன்னா போக போக மருமகளுக்கும் மாமியாவுக்கும் ஒத்து வரவே இல்லை. இருவரும் சண்டை கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இவ மாமியா குறை சொல்ல, மாமியா இவளை குறை சொல்ல, இப்படியே ஓடிட்டு இருக்குது. இந்த மருமகக்காரி புதுசாச்சு இல்லையா, அதனால இவளுக்கு பொறுக்கவே முடியல. இந்த அம்மாவை ஏதாச்சும் பண்ணியே ஆகணும், இவளை விட்டோம்னா நம்மளை ரொம்ப டாமினேட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி போட்டு அந்த அம்மாவை ஏதாச்சும் பண்ணலாம்னு சொல்லி போட்டு அந்த ஊர்லேயே நல்ல வைத்தியராரு அப்படின்னு சொல்லி போட்டு தேடி போகிறா. போய் அங்கே அந்த வைத்தியர்கிட்ட கேட்குறா, ஐயா இந்த மாதிரி மாமியார் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னங்காட்டி அதுக்கு நான் என்னம்மா பண்ணணும்னு சொல்லி அவர் கேட்குறாரு. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், சாப்பிட்டா உடனே உசுறு போகக்கூடாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் போயிடணும், கொஞ்ச நாளில் இறந்துடணும், அது மாதிரி ஒரு ஏதாச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. இவ இப்படி கேட்குறாளே, சரி நான் தரேன்னு சொல்லி போட்டு அவர் ஒரு பொடி தராரு. இந்த பொடி கொண்டு போய் எங்கள் மாமியார் சாப்பிட்றப்போ அதில் சாப்பாடு கலந்து கொடு, கொஞ்ச நாளில் அந்த அம்மாவோட உயிர் போயிரு, ஆனால் தினசரி அந்த அம்மா சாப்பிடணும், அப்படி சாப்பிட்றப்போ உன் மேலே சந்தேகம் வரக்கூடாது, அந்த அம்மா கிட்ட அன்பாக பரிமாறு, தினசரி அந்த அம்மா கிட்ட அன்பாக நடந்துக்க, அப்படி நடந்துட்டுன்னா நான் கொடுக்குற நஞ்சு வந்து அந்த அம்மாவோட உசுரை கொஞ்ச நாளில் எடுத்துரு அப்படின்னு சொல்லி போட்டு அந்த வைத்தியர் சொல்கிறாரு. ரொம்ப நன்றிங்க சாமி, உங்களை நான் வாழ்நாள மறக்கவே மாட்டேன் அப்படின்னு என்ன பண்ணுறா இவ நேராக வீட்டுக்கு போகிறா. அன்னையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாமியாவுக்கு அந்த சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நஞ்சு பொடியை கலந்து கொடுக்குறா. அது கொடுக்குறது மட்டும் இல்லை, அன்னையிலேருந்து ரொம்ப அன்பாக நடந்துக்கிறா, உண்மையாலுமே அன்பாக நடந்துக்கிற மாதிரி நடிக்கிறா. அந்த அம்மாவும் அடடா பரவாயில்ல, மருமக வந்து இத்தனை நாள் இப்படி இருந்தோ இப்படி திருந்திட்டாலே, இவ உண்மையாலே நல்லா இருக்கும், நம்ம தெரியாமல் சண்டை போட்டுன்னு சொல்லி போட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அந்த மருமகிட்ட உண்மையாலும் அந்த அம்மாவும் அன்பாக நடந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போக போக இவளுக்கு மனசு மாறிடுச்சு. ஏன்னா ரெண்டு பேரும் உண்மையான அன்போட பழக ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால மாமியாருக்கு நம்ம இப்படி பண்ணுறோமே அந்த மருமகளுக்கு உறுத்திருக்க ஆரம்பிச்சிருச்சு, மனசு வலிக்குது. உடனே என்ன பண்ணுறா, அங்கேருந்து கிளம்பி வந்து அந்த வைத்தியர் வீட்டுக்கு போகிறா. போய் ஐயா ஐயா இந்த மாதிரி அன்னைக்கு நீங்கள் கொடுத்தீங்களா அந்த மருந்து, அது வந்து வேண்டாம், அதை அந்த நஞ்சு வந்து எடுக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்க அப்படிங்காட்டி, ஏம்மா என்னம்மா சொல்கிற அப்படிங்காட்டி, ஆமாங்க அந்த நஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கொடுத்துட்டு இருக்கிற, ஆனால் நான் நீங்கள் அன்பாடு கொடுக்க சொன்னீங்க, இப்போ அன்பாடு நான் கொடுத்து அந்த அம்மாட்ட பழகணுங்காட்டி அந்த அம்மா அன்பா எங்கூட பழகுது, அதனால எங்களுக்குள்ள ஒற்றுமை உண்டாயிருச்சு, எங்கள் மாமியார் நல்லா இருக்கணும், எனக்கு அம்மா மாதிரி இல்லை, அவங்கள கொல்றதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டுன்னு, நீங்கள் ஏதாச்சும் அதுக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு சொன்னங்காட்டி, கவலைப்படாதம்மா, நீ இந்த மாதிரி கேட்குறப்ப எனக்கு தெரியும், நான் என்ன பண்ணேன், சத்தான ஒரு பொடி தான் கொடுத்தேன், நஞ்சுங்கிறது அந்த பொடியில் இல்லை, உன் நெஞ்சில் தான் இருந்தது, இப்போ என்னாச்சு, உன்னோட உள்ளத்தில் இருக்கிற நஞ்சு அன்புங்கிற ஒரு விஷயத்தால் மறைஞ்சிருச்சு, பார்த்தியா, இனிமேல் ஒன்றும் ஆகாத அந்த அம்மாவுக்கு நீ சந்தோஷமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். அப்போ அந்த அம்மா அந்த மருமக என்ன பண்ணுச்சு, அவர் காலில் விழுந்து உண்மையான நல்லது செஞ்சீங்கன்னு சொல்லி போட்டு மீண்டும் வீட்டுக்கு சென்று உண்மையாலுமே அதுக்கப்புறம் அன்பாக குடும்பத்தில் ஒற்றுமையாக வாழ்றதுக்கு ஆரம்பித்தாங்களாம்.